اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன? அந்த ஒழுக்கங்கள் ஒன்று கூட விடாமல் தெள்ளத் தெளிவாக தெளிந்த நீரோடையை போன்று, உள்ளங்கை நெல்லிக்கனியை போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனின் மூலமாக அந்த ஒழுக்கத்தை உலகளாவிய அளவிற்கு வாழக்கூடிய அனைத்து சமுதாய பெண்களுக்கும், குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுக்கும் கற்றுத்தருகின்றார். அந்த ஒழுக்கங்களை பேணுவது ஒவ்வொரு முஸ்லிமான பெண்களுக்கும் கட்டாய கடமை. அது ஒரு அமானிதம். அந்த ஒழுக்கங்களை பேணி அவர்கள் வாழ்வார்களேயானால் அமானிதத்தை பேணிய நன்மை அவர்களுக்கு வழங்கப்படும். அந்த ஒழுக்கங்களை பேணாமல் ஒழுக்கங்களை மீறி நடப்பார்களேயானால் அமானிதத்திற்கு மோசடி செய்த குற்றம் அவர்கள் மீது சுமத்தப்படும். அதன் மூலமாக மறுமையில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், உலகத்தில் கேவலப்படுத்தப்படுவார்கள் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பெண்கள் சமுதாயத்திற்கு நூற்றுக்கணக்கான ஒழுக்கங்களை அல்லாஹுவும் அல்லாஹுடைய திருத்தூதர் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத் தருகிறார்கள். அந்த வரிசையிலே சூரத்து நூர் 24வது அத்தியாயம் 31வது வசனத்திலே ஒரு ஒழுக்கத்தை அல்லாஹ் கற்றுத் தருகின்றார். இந்த ஒழுக்கங்களை பேணுவது முஸ்லிமான பெண்கள் மீது கட்டாய கடமை. அது அவர்களுக்கு அமானிதமாக வழங்கப்பட்டிருக்கிறது.
பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்களின் மானம், மரியாதை, கற்புக்கு எந்த விதமான பின்விளைவுகளும் ஏற்பட்டு விடக்கூடாது. அவைகள் முழு பாதுகாப்பிற்குள்ளால் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒழுக்கங்கள். நம்முடைய கற்பு பறிபோனால் என்ன, மானம் மரியாதை நமக்கு தேவையில்லை என்று ஒரு பெண் விரும்புவாளேயானால் அவள் இந்த ஒழுக்கத்தை பேண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இறைவன் கற்றுத்தருகின்ற இந்த ஒழுக்கத்தை ஒரு பெண் பேணுவானேயானால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பெண்ணுடைய மானம், மரியாதை, கற்பு அனைத்திற்கும் முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் 24வது அத்தியாயம் 31வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான் பாருங்கள். வலா யضரிப்ன பி அர்ஜுலிஹின்ன, அவர்கள் தமது கால்களால் அடித்து நடக்க வேண்டாம். கால்களை தரையில் நாம் நடக்கின்ற பொழுது, எடுத்து வைக்கின்ற பொழுது மெதுவாகத்தான் நாம் எடுத்து வைக்க வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா அடிச்சு அடிச்சு நடப்பாங்க. பெண்களுக்கு அது தடை செய்யப்படுகிறது. வலா யضரிப்ன பி அர்ஜுலிஹின்ன, தங்கள் கால்களால் அவர்கள் பூமியில் அடித்து நடக்க வேண்டாம். ஏன் அடித்து நடக்கிறார்கள்? சப்தம் கேட்கும். சப்தம் கேட்டால் முன்னால் செல்லக்கூடிய ஆண்கள் தங்களை திரும்பி பார்ப்பார்கள், தங்கள் அலங்காரங்களை பார்ப்பார்கள், தங்கள் அழகை பார்ப்பார்கள், தங்களால் அவர்கள் கவரப்படுவார்கள் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு தரையில் அடித்து நடக்க வேண்டாம். வலா யضரிப்ன பி அர்ஜுலிஹின்ன லியுஅலம மா யுக்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன, அந்த பெண்கள் மறைத்திருக்கும் அலங்காரம் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தங்கள் கால்களை பூமியில் அடித்து நடக்க வேண்டாம். ஒரு செருப்பை போட்டுக்கிறவாங்க, மெதுவா நடக்க மாட்டாங்க, டங்கு டங்குன்னு என்ன செய்வாங்கன்னா பூமியில் அடித்து நடப்பார்கள். அப்ப அந்நிய ஆண்கள், முன்னால் செல்லக்கூடிய ஆண்கள் திரும்பி பார்ப்பார்கள். இன்னும் சில பெண்கள் சலங்கை உள்ள கொலுசுகளை அணிந்து கொண்டு நடந்து செல்லுதல், அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே வருதல். அந்த சலங்கை சப்தம் கேட்டு ஏதோ ஒரு பெண் வருகிறாள் என்று அந்நிய ஆண்கள் திரும்பி பார்ப்பார்கள். அங்கே பார்வையும் பார்வையும் மோதும். பார்வைகள் மோதிவிட்டால் அடுத்து சிரிப்பு, அடுத்து பேச்சு, அதற்கு பிறகு எல்லா வகையான தவறுகளுக்கும் அதுதான் ஆணிவேராக மாறிவிடும்.
எனவேதான் பெண் ஒழுக்கத்தை அல்லாஹ் கூறுகின்ற பொழுது கால்களை அடித்து நடப்பது கூடாது, சலங்கை உள்ள கொலுசுகளை அணிவது கூடாது என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஒழுக்கத்தை, அந்த அமானிதத்தை நமக்கு கற்றுத் தருகின்றார். சிறு குழந்தைகள் முதல் அன்றைக்கு ஆண் குழந்தைகளுக்கும் கொலுசு போட ஆரம்பிச்சாச்சு சமுதாயத்தில். ஆண் குழந்தைகளுக்கு என்ன செய்யறாங்கன்னா, குழந்தை தானே அப்படின்னு சொல்லி பெண் குழந்தைகளுக்கு அணியக்கூடிய கொலுசுகளையும், பெண் குழந்தைகளுக்கு போட வேண்டிய தங்க ஆபரணங்களையும், பெண் குழந்தைகளுக்கே உருவாக்கப்பட்ட அந்த ஆடைகளையும் கூட தங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு அணிந்து அதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் சமுதாயத்தில் உருவாகி இருக்கிறது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்று சொல்வார்கள். குழந்தை பருவத்தில் ஆண் குழந்தைகளுக்கு அவர்களுக்கு உரித்தான ஆடை, பெண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு குறிப்பான ஆடை. ஆண்களை போன்று பாவனை செய்யக்கூடிய பெண்களையும் பெண்கள் போன்று பாவனை செய்யக்கூடிய ஆண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. அப்ப இந்த பழக்கம் குழந்தை பருவத்திலேயே பெற்றோர்களினால் ஊட்டப்படுகிறது. குழந்தை பருவத்திலேயே ஒரு பாலினருக்கு சொந்தமான ஆடையை, ஆபரணங்களை வேறு ஒரு பாலினருக்கு நாம் அணிந்து ரசித்து பார்த்தால் குழந்தைகளின் உள்ளத்தில் அந்த மாற்று பாலினத்தின் ஆடை தனக்கு அணியப்படுவதை அந்த குழந்தை விரும்ப ஆரம்பிக்கின்றது. கடைசி வரையிலும் சிறுபிராயம், இளமை பருவம், அந்த நேரங்களிலும் கூட ஒரு ஆண் குழந்தை பெண் ஆடையின் மீது அவன் மோகம் கொள்கின்றான். ஒரு பெண் ஆண்கள் அணியக்கூடிய ஆடையின் மீது மோகம் கொள்கிறார். இன்னைக்கு பெரும்பாலும் பெண்கள் சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது ஆண்களை போன்றே சிகை அலங்காரம், ஆண்களை போன்றே ஆடை அலங்காரம், ஆண்களை போன்றே நடை, உடை, பாவடை அனைத்தும் பெண்களிடத்திலே குடிகொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அப்ப குழந்தை பருவத்திலேயே நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களுக்கு உரித்த ஆடையைத்தான் அவர்களுக்கு நாம் அணிய வேண்டுமே தவிர மாற்று ஆடைகளை நாம் அணிவது கூடாது. அதே நேரத்துல குழந்தை பருவத்திலேயே நாம் என்ன செய்யணும்னா, இந்த சலங்கை உள்ள கொலுசை போட்டு அந்த குழந்தையின் உள்ளத்தில் ஒரு ஆசையை ஊட்டினால் அது பிற்காலத்தில் அது குமரியாக ஆகி கிழவியாக ஆகின்ற வரையிலும் அந்த சலங்கை கொலுசைத்தான் அது போட்டு நடக்கும். அந்த சலங்கை உள்ள கொலுசை போட்டு நடக்கும் பொழுது அதில் ஒரு வகையான சப்தங்கள் வருகின்ற பொழுது முன்னால் செல்லக்கூடிய ஆண்கள், அந்நிய ஆண்கள் இந்த பெண்ணை திரும்பி பார்ப்பார்கள். திரும்பி பார்க்கின்ற பொழுது அவர்களுக்குள் ஒரு பழக்கம் ஏற்படும். கடைசியில் அது விபரீதமாக போய் முடிந்துவிடும் என்ற காரணத்தினால் கால்களை அடித்து நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இன்னொரு செய்தியை பாருங்க, இன்னொரு ஒழுக்கம். திருக்குர்ஆனுடைய 33வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப் அப்படிங்கிற அத்தியாயத்தில் 59வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான். யா ஐயுகன் நபியோ குல்லி அஸ்வாஜிக்க வ பனாத்திக்க வ நிசாயில் முஃமினீன். நபியே, உன்னுடைய மனைவிமார்களுக்கும் உன்னுடைய பெண் குழந்தைகளுக்கும், அதோடு அல்லாஹ் நிப்பாட்டல, வ நிசாயில் முஃமினீன், உலகம் உள்ளளவும் இந்த சமுதாயத்தில் உருவாகக்கூடிய தோன்றக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களுக்கும் நபியே நீர் கூறுவீராக. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் இந்த சட்டம் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெண் குழந்தைகளுக்கு மாத்திரம் இந்த சட்டம் அல்ல. இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களுக்கும் இந்த சட்டம், இந்த ஒழுக்கம் ஒரு அமானிதம். என்ன அல்லாஹ் சொல்கின்றான்? யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, முக்காடுகளை தங்கள் மீது அவர்கள் தொங்கவிட்டுக் கொள்ளட்டும். முக்காடுகளை அந்த பெண்கள் தங்கள் மீது தொங்க விடட்டும், விட்டு கொள்ளட்டும். முக்காடுகளை சில பெண்களை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். இளம் பெண்களும் சரிதான், திருமணம் முடித்த பெண்களும் சரிதான். அதாவது தங்கள் மார்புகளின் மீது ஆடைகளை போடாமல் செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழல், அநாகரிகமான ஒரு காரியம். திருமணத்திற்கு பெண் பிள்ளைகளை அழைத்து வரக்கூடிய பெற்றோர்கள், அந்த தாய் புர்கா அணிந்திருக்கின்றார். ஆனால் அந்த பெண்ணுடைய மகள், இளம் பெண், பருவ வயதை அடைந்த பெண், ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு பேண்டையும் போட்டுக்கிட்டு தங்கள் மார்பின் மீது எந்த துணியும் போடாமல் முக்காடும் போடாமல் அப்படியே வரக்கூடிய ஒரு அவலமான சூழல். அந்நிய ஆண்களை சுண்டி இழுக்கின்ற அளவிற்கு அநாகரிகமான ஆடைகளை அணிந்து வருகிறார்களே, இதனால் எவ்வளவு பெரிய தவறுகள் ஏற்படுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய சமூகத்து பெண்கள் இந்த மாதிரியான மேலாடை இல்லாமல் வருவது என்பது குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் மாற்றமான ஒரு காரியம். அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கண்டிப்பாக சொல்லி காட்டுகின்றார். எனவே ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களும் என்ன செய்ய வேண்டும்? யுதுனீன அலைகின்ன மின் ஜலாபீபிகின்ன, முக்காடுகளை தங்கள் மீது தொங்கவிட்டுக் கொள்ள வேண்டும், மார்புகளை மறைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சில பெண்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? அலங்காரத்தை மறைக்கிறோம் என்ற பெயரிலே பர்தா அணிகின்றார்கள். ஆனால் அந்த பர்தா அலங்காரமாக இருக்கிறது. பூவேலைப்பாடுகள், கற்கள் பதிக்கப்பட்டு, கண்ணாடிகள் பதிக்கப்பட்டு அது ஒரு அலங்காரமாக இருக்கிறது. பர்தாவின் நோக்கமே அங்கே இல்லாமல் ஆகிவிடுகிறது. பர்தா என்பது அலங்காரத்தை மறைப்பதற்குத்தான். அந்த பர்தா அலங்காரமாக இருப்பது கூட. இன்னும் சில பெண்கள் அலங்காரம் இல்லாத பர்தாவை அணிகிறார்கள், ஆனால் இறுக்கமாக அணிகிறார்கள். உறுப்புகளெல்லாம் வெளிப்படையாக தெரிகின்ற அளவிற்கு இறுக்கமான புர்காக்களை அணிகிறார்கள். இதுவும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. இதையெல்லாம் சொன்னா இதெல்லாம் பழமையான காரியங்கள், காலத்திற்கு தக்கவாறு ஆடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வாய்க்கூசாமல் சில இஸ்லாமிய பெண்கள் பேசுகின்றார்கள். உலகம் உள்ளளவும் அல்லாஹ்வுடைய சட்டம் அது மாறவே செய்யாது. காலங்கள் செல்ல செல்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் வருவதற்கு காரணம் என்ன? பல காரணங்கள் இருந்தாலும் அது மிக மிக முக்கியமான காரணம் ஆடைதான். ஒழுங்கீனமான ஆடையினால்தான் பெண்களுக்கு எதிராக பாலியல் தொல்லைகள் நாளுக்கு நாள் நடைபெற்று வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் கூறுகின்ற ஒழுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு அலங்காரங்களையும் அழகுகளையும் மறைத்து கொண்டு எந்த சமூகத்தை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் அவள் செல்வாளேயானால் அவளை யாரும் சீண்டி கூட பார்க்க மாட்டார்கள், ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், தங்கள் மார்பகங்களின் மீது முக்காடுகளை அவர்கள் தொங்க போட்டுக் கொள்ளட்டும். இன்னைக்கு அலங்காரத்தை மறைப்பது கிடையாது. ஒரு சேலை உடுத்துகிறார்களா, அந்த நிறத்திற்கு தோதுவாக உதட்டிற்கு சாயம் பூசுகின்றார்கள், கன்னங்களிலே சாயங்களை பூசிக்கொள்கிறார்கள். கணவனை திருப்திப்படுத்துவதற்கல்ல, அந்நிய ஆண்களை திருப்திப்படுத்துவதற்காக. எல்லா பெண்களையும் நாம் சொல்லவில்லை, ஒழுக்கமான பெண்களும் இந்த சமுதாயத்தில் ஏராளம் ஏராளம்.
ஒரு சில பெண்கள், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு சில பெண்கள் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக நாங்கள் நடப்போம் என்று வாய்க்கூசாமல் பேசிக்கொண்டு அநாகரிகமான முறையிலே ஆடைகளை அணிந்து கொண்டு இஸ்லாம் கூறுகின்ற ஒழுக்கமான ஆடைகளை அணியக்கூடிய பெண்களை அவர்கள் குறை கூறுவதையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். இந்த வயசுலேயே உனக்கு என்ன புர்கா கேட்குது, இந்த வயசுலேயே ஏன் முக்காடு போடுற, நீ வயசை உன்னுடைய வாலிபத்தை நல்லா என்ஜாய் பண்ணலாமே, நாகரிகமான ஆடைகளை நீ அணியலாமே என்றெல்லாம் அந்த பெண்களை, ஒழுக்கமான பெண்களை கூட தங்கள் தவறான ஆடை கலாச்சாரத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய பெண்களையும் இன்றைக்கு சமூகத்திலே பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்கள் கால்களை தட்டி நடக்காதீர்கள், உங்கள் மார்பகங்களின் மீது முக்காடுகளை நீங்கள் போட்டுக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக ஒழுக்கத்தை கற்றுத்தருகின்றான். இந்த ஒழுக்கங்கள் அமானிதம். அமானிதத்திற்கு மோசடி செய்யப்பட்டால் உலகம் அழிவதற்கு நாள் நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் இந்த ஆடை கலாச்சாரத்திற்கு மாற்றமான முறையிலே ஆடைகளை அணிந்து கொண்டு அநாகரிகமாக அவர்கள் நடப்பதை பார்த்தால் உலக அழிவின் நெருக்கத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு நிச்சயமாக புலப்படுகிறது, தெரிய வருகிறது. வருங்காலங்களிலாவது இஸ்லாமிய பெண்கள் தாங்களும் நாகரிகமான ஆடைகளை அணிந்து கொண்டு மற்ற இஸ்லாமிய பெண்களுக்கும் சகோதர சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கும் அந்த நாகரிகமான ஆடையை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. இது குறித்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே பார்ப்போம். அல்லாஹ் ஒழுக்க சீலர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.